அது இலங்கை பூராகவும் கொண்டு செல்கின்ற ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது.
தொழில்வாண்மை சார்ந்து எங்களை நகர்த்திக் கொள்ள வேண்டும்.
ஒரு திரைப்படத்துக்குள்ளாலே நாங்கள் ஒரு மனிதனுடைய ஆத்மாவுக்குள்ளே அப்படியே போய் சேரலாம்.
எங்களால் அங்கீகரிக்கப்படவில்லை அல்லது ஏன் எங்களுடைய திரைப்படங்கள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கவில்லை?
பறவாதி திரைப்பட இயக்குனர் அஜந்தன் அவர்களை இந்த நேரத்திலே அன்போடு தன்னுடைய அனுபவத்தினை பகிர்ந்து கொள்ள இந்த நேரத்திலே நாம் அழைக்கின்றோம்.
சிறப்புற நடத்தி கொண்டிருக்கும் Garudan Production உரிமையாளர்கள், அதன் நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதனைத் தொடர்ந்து இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் முக்கிய விருந்தினர்கள், பிரதம விருந்தினர் அனைவரையும் வருகை என்று வரவேற்றுக் கொண்டு, உங்களுக்கு தெரியும் சினிமா துறைக்கான முதலீடுன்றது இன்றைக்கு ஒரு பெரிய சவால். அந்த போடுற காசை நாங்கள் திருப்பி எப்படி எடுப்போம்னு சொல்லி, அப்ப இந்த கதையை நான் ஒரு முதலீட்டாளர்கிட்ட கொண்டு போய் கதைக்கிறேன். முதல்ல அவருக்கு ஒரு தைரியம் வேணும், அவருக்கு ஒரு நல்லெண்ணம் வேணும். இப்படி ஒரு சமூகத்தினுடைய கதையை திரைப்படமாக்குவதற்கு இந்த முதலீட்டை கொடுக்கணுன்ற அந்த நல்லெண்ணத்துக்கு எனது you are production தயாரிப்பாளர் ரியன் அவர்களுக்கு முதற்கண் இந்த இடத்தில் நான் ஆத்மார்த்த நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். பிறகு இந்த கதையை கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேல அந்த கதை சார்ந்த நிறைய விஷயங்களை தேடிக்கொண்டு அதை எடுக்கலாமா விடலாமா, எப்படி சாத்தியம் என்ற விஷயங்களை உருவாக்கி கொண்டு போகும்போது என்னை சூழ திரைத்துறை சார்ந்த ஆர்வலர்கள், திரைத்துறை சார்ந்த தொழிலாளர்கள் நான் நாடு இல்லை. என்ன காரணம் சொன்னா, இந்த களமும் இந்த கதையும் ஒரு சினிமாவில் ஒர்க் பண்றவன் 20 நாள் ஷூட்டிங், 8 மணி நேரம் கால் ஷீட், கேமராவோட வந்தா ஒரு டெக்னீஷியன் வந்தா அவன் 8 மணி நேரம் ஒர்க் முடிஞ்சா போயிடுவான். ஆர்டிஸ்டை கொண்டு வந்து ஒரு சீன் எடுக்கிறோம், ஒரு சீனுக்கு இத்தனை நேரத்தில் டைம் ஷெடியூல் போட்டாச்சு, ஷூட் பண்ணியாச்சு. இது சாதாரண சினிமா தொழில்துறை. ஆனா இங்க நான் கமராக்கு முன்னுக்கு நிறுத்தப்படுற ஒவ்வொரு பாத்திரங்களுமே கமராக்கே புதுசு, கமரான்ற ஒரு விஷயம் தெரியாத பாத்திரங்கள். அப்ப அப்படிப்பட்ட ஆட்களை நான் உள்வாங்கி இந்த படைப்பை செய்யும் போது பின்னுக்கு நிற்கிற இந்த டெக்னீஷியனை வச்சு இவங்களை வச்சு நான் எப்படி கோஆர்டினேட் பண்ணி இவங்களை ஷெடியூலுக்குள்ள நான் வேலை செய்ய முடியும்ன்ற பெரிய கேள்வி எழுப்பிச்சுது. அதுக்கு பிறகுதான் நான் இந்த சினிமா ஆர்வலர்கள், ஆத்மார்த்தமான சினிமா செய்ய வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிற ஒரு ஆட்களை நான் எனக்குள்ள எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு இதில் உருவாக்கி கொண்டேன். அந்த வகையில அமலன் அவரால் இந்த படத்தினுடைய பட ஒளிப்பதிவாளர், பட தொகுப்பாளர். அதை விட நான் இந்த படத்தில் ஒரு பிரதான பாத்திரம் நடிச்சதால கேமராவுக்கு பின்னுக்கு இருந்து கிட்டத்தட்ட ஒரு இணை இயக்குனராக என்னோட கடமையாற்றினார். அவரும் பிரான்ஸ்லேருந்து வந்து இந்த படத்துக்காண்டி எந்த வரைக்கும் எஃபோர்ட் போட்டுருக்கார். அதுக்கு பிறகு இந்த படம் நான் ஆரம்பிக்க தொட்டதுலேருந்து இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜராக வேலை செய்த ஜேபி சிங்கம் அவர் வந்து லொக்கேஷன் பார்க்கலேருந்து காஸ்டியூம் சில இடங்கள் நான் சோர்ந்து போனேன், அண்ணா இல்லைண்ணா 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 செய்வோம் முடிப்போம் முடிப்போம் அப்படி அவர் வந்து இணைஞ்சு கொண்டார். பிறகு ஆர்ட் டைரக்ஷன் எங்களுக்கு தெரியும், இப்படியான படைப்புகளுக்கு வந்து ஆர்ட் கலை என்பது ஒரு பிரதானமான வேலை. அதில் தன்னுடைய அவ்வளவு உழைப்பை போட்டு உழைச்சவர். அவருக்கு நாங்கள் இந்த இடத்துல ஒரு அஞ்சலி செலுத்துறதுன்னு தவறல. ஷிரோன் மேனகப்பு புதுன்னு சொல்லி அவர் இன்றைக்கு எங்களோட இல்லை, அவருக்கு இறந்துட்டார். அவர் தான் இதில் ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர். அதை விட என்னுடைய உதவி இயக்குநர்களாக ஜனா மகேந்திரன், விவக்ஷன், உதவி பட ஒளிப்பதிவாளர்களாக கொட்டின் வேலை செஞ்சிருக்கார். அதை விட இந்த படத்தினுடைய இசை சத்தங்கள், சவுண்ட் மற்றும் டப்பிங் முழுக்க ஒரு அது ஒரு பெரிய ப்ரொசஸாக இருந்தது எங்களுக்கு. இந்த டப்பிங்ன்ற விஷயமே அந்த ஸ்லாங், அந்த பிள்ளைகளை கொண்டு வந்து மைக்கு முன் கொண்டு வந்து அந்த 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 கதையின் தாற்பயத்தை அந்த குரல் மூலம் கொடுக்க வேண்டியது பெரிய ஒரு இது. அதுக்கு வாகிசன் வந்து இந்த வரைக்கும் அதுக்கு போராடி அதில் பெரிய வெற்றியை கண்டிருக்கார். என்னோட கூட சில இடங்களில் கலக்கிட்டே காணுண்டா விடுறாண்டா, இல்லைண்ணா இல்லை இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சொல்லி. அப்போ இதால நான் இந்த இடத்துல வந்து அந்த என்னுடைய வேலை செய்த படக்குழு எல்லாரும் அதை நன்றியை சொல்லிக்கொண்டு, அதை விட அடுத்த கட்டம் இந்த ஊர் மக்களுக்குள்ள போறேன். உண்மையில இந்த மக்கள் வந்து எவ்வளவு தூரம் எனக்கு சப்போர்ட் இருந்தா 2 நாளைக்கு தான் நான் சொல்றேன், இங்க இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, நீங்க ஒரு கொஞ்சம் பேராவது வாங்க, ஏன்னா நீங்கள் தான் இந்த படத்தினுடைய நாயகர் நாயகிகள், கட்டாயம் நீங்கள் நிற்கணும்னு சொல்லி. இன்றைக்கு விடிய 5 மணிக்கு வலிக்கிட்டு 2 பஸ், அவங்களுக்கு ஊரே தெரியாது, ட்ரிங்கோ வர்றதுக்கே அண்ணா நாங்கள் புதுசு, யார் நிற்கிறாங்க யார் நிற்கிறாங்க, நான் இங்கே நின்றதால நான் போக முடியாது போச்சு. வந்து இன்றைக்கு இந்த இடத்துல வந்து இந்த விழாவின் ஒரு ஸ்பெஷலான கெஸ்டா அவங்க இருக்கிறாங்க. இதுல அந்த கல்லாத்து மக்கள் கிட்டத்தட்ட இரவு 12 1 மணி இருக்கும். ஒரு கொஞ்சம் டைம் கூட எடுத்தா மன்னிச்சுக்கொள்ளுங்க, அது முக்கியமான விஷயம். ஷியாமன் கிட்டத்தட்ட ஒரு 12 1 மணி மட்டும் நாங்கள் ஷூட் போவோம். பாய்சன் கத்துவான் சைலண்ட் குழந்தைகளை கூட அளவிடாம பார்த்து எங்களை சகோதரங்களை எங்களை அந்த படைப்பை சரியான முறையில் கொண்டு வர்றதுக்கு அவ்வளவு எஃபோர்ட் போட்டவங்க. அதால நான் அவங்களை இதை ஒரு நிமிஷம் அறிமுகப்படுத்துறேன். முதலாவது இந்த படத்துல வேலை செஞ்ச A to Z என்னோட இருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜர் JP சிங்கத்தை ஒரு சில வார்த்தைகள் எங்களோட பயந்துள்ள அழைக்கிறேன்.
தாய் தமிழ் வணக்கங்கள் அன்புறவுகளே. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் கலைத்துறை உறவுகளுக்கும் என் சிரம் தாழ்த்திய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய கலை இயக்குனர் சிரோன் மேனக் அவர்களையும் நினைவில் கொண்டு, இந்த பறவாதி திரைப்படத்தினுடைய அனுபவங்கள் மிகப்பெரியது. அது சாதாரணமாக ஒரு திரைப்படமாக சொல்லிவிட முடியாது. நீங்க இந்த காணொலியில பார்த்தது அது ஒரு சின்ன கடுகளவு தான். அது வெப் சீரிஸ் மாதிரி போயிட்டே இருக்கிறோம். எத்தனையோ ப்ராஜெக்ட்ல வேலை செஞ்சிருக்கேன் அப்படின்னு எல்லார் மாதிரியும் என்னால் சொல்ல முடியாது. காரணம், நான் ஒர்க் பண்ண முதலாவது ப்ராஜெக்ட் இது பறவாதி தான். நான் மட்டும் இல்லை, கேமராக்கு பின்னால் இருந்த நிறைய பேர், கேமராக்கு முன்னால நடிச்சவங்க எல்லாருமே புது புது முகங்கள் தான். ஃபர்ஸ்ட் டைம் இவர் அஜந்தனா கால் பண்ணி என்னட்ட கேட்ட விஷயம், எப்படி வெட்டிக்குள்ள ட்ரிங்கோ ட்ராவல் பண்ணிருக்கான் பண்ண என்னட்டா நான் வேற ஏதோ இதுதான் கேட்கிறேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லி, இல்ல அந்த பணம் விற்கிற பிள்ளைகள் சார்ந்து உனக்கு அப்படி எதுவும் இல்லை. ஓ நான் ஓகேனா அதுக்கு பிறகு ஓகே அந்த கதை போயிட்டு அதுக்கு பிறகு ஒரு 2-3 வீக்ஸுக்கு அப்புறம் வந்து திரும்ப கால் பண்ணாரு. இந்த இதை தாண்டா ஒரு ஸ்கிரிப்டா செய்யலாம்னு. அப்ப நான் உடனே இவர் ஓகே நான் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி அவர் வந்து அதுக்கப்புறம் லொகேஷன் பார்க்க போறது. அடுத்தது மிகப்பெரிய சவாலான விஷயம், இவங்களை இந்த கிராமத்துல சந்திச்சு அவங்க எங்களோட வந்து நெருங்கி பழகுறதுக்கே வந்து ஆரம்ப கட்டத்துல கொஞ்சம் பயந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அதுக்கு பிறகு இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு குடும்பமா அந்த அளவுக்கு வந்து நாங்கள் ஒரு அன்பை பரிமாறிக்கொள்ற அளவுக்கு வந்துட்டோம். அடுத்தது வந்து இங்க இந்த படத்துல நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் வந்து சிறப்பாக வந்து நடிப்பு பயிற்சி அளித்து இந்த திரைக்காவியத்தை உருவாக்கி இருக்கிறோம். இதுக்கு உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகள். இன்னும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டே போகலாம். வாய்ப்புக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் வந்து நான் சவுண்ட் டிசைனராக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் நான் இதுவரைக்கும் வேலை செஞ்ச படைப்புகளில் வந்து இது வந்து மனதுக்கு நெருக்கமான படைப்புன்னு சொல்லுவேன். காரணம் வந்து இந்த கதை கொண்டுள்ள களம், மற்ற இந்த கதை, அதோட வந்து என்னோட கூட பயணித்த சக கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் இந்த படத்தில் ஒர்க் பண்ணாங்க. ஸோ எல்லாருமே வந்து அவ்வளோ டெடிக்கேஷனோட நாங்கள் ஷூட் லேட் நைட் போகிறதா இப்போ நார்மலாக சினிமாவில் நாங்கள் எங்களை அர்ப்பணித்து நாங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு பக்கம், ஆனால் இப்போ அந்த மக்கள் வந்து என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு சினிமான்ற இதே இல்லை. ஸோ இப்போ அவைகள் வந்து நைட் 1 மணி 2 மணி வரைக்கும் இருந்து ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், நாங்கள் ஃபுல் டே ஒர்க் பண்ணுறதுனா கூட அவ்வளோ டெடிக்கேஷனோட ஒர்க் பண்ண வந்து அது எங்களுக்கே வந்து எங்களை அறியாமல் வந்து ஒரு சரியான ஊக்கமாக இருந்தது. டப்பிங் ப்ராசஸ்லேயும் வந்து நாங்கள் நைட் 1 மணி 2 மணி வரைக்கும் டப்பிங் போய் கொண்டிருக்கோம். கையில் பிள்ளைகளை வச்சு கொண்டு தண்ணி கொண்டு சரியாக அவைகளை அர்ப்பணித்து ஒர்க் பண்ணி கொண்டிருந்தாங்க. ஸோ இந்த படம் வந்து உலக ரீதியாக வந்து எனக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின படம். ஸோ இந்த படம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்னு நம்புகிறேன். சவுண்ட் வைஸாயும் சரி, பர்ஃபார்மன்ஸ் வைஸாயும் சரி. பார்ப்போம், தொடர்ந்து பயணிப்போம். ஆரோக்கியமான சினிமாவும் சமூகத்தையும் கட்டியிருப்போம்.
இங்க வருகை தந்த எல்லாருக்கும் வணக்கம். பறவாதி திரைப்படம் வந்து ரொம்ப சரியான ஒரு எளிமையான ஒரு திரைப்படம். அது எந்த விதமான ஒரு பொய்யுமே இருக்காது அந்த படத்துல. எல்லாமே ஒரு வாழ்வியலுக்கு நெருக்கமா ஒரு வாழ்க்கையை பார்க்குற மாதிரியே இருக்கு. இவற்ற அஜந்தனாண்ட அந்த படத்துக்கான அஜந்தனாண்ட உழைப்பு வந்து சாதாரணமாக சொல்லல, அதை நான் ஒரு 10 தரத்துக்கிட்ட வந்து போயிருப்பார் பிரான்ஸ்ல. நீங்கள் அப்படியே ரொம்ப கடுமையாக வேலை செஞ்சு இந்த படத்தை எடுத்திருக்கணும். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்கணும். முதல் இந்த ஊர் மக்கள் எல்லாமே நல்லா நடிச்சிருக்கணும். முதலாவது வேலை செய்ய வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி அண்ணா.
பரவாதிட்ட ஸ்டோரி சொல்ல போனால் ஒரு நாள் காணாது. நாங்கள் ஒர்க் பண்ணதை விட ஃபீல் பண்ணோம், ஹாப்பியாக இருந்தோம். வாய்ப்புக்கு நன்றி அஜந்தனா.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கல்லறுப்பு கிராமத்துல தான் வரேன். ஃபர்ஸ்ட் டைம் இதை பிடிக்கேன், பயமா இருக்குது, நடக்குது. பிடிச்சதே இல்லை ஒரு நாள் கூட. இவ்விடத்துக்கு வந்தது கூட முதல் தடவை. நாங்க வந்து அண்டைக்கண்டு பழம் மாஞ்சி வந்து வித்து தான் அண்டைக்கண்டு சாப்பிட்றேன். என்ன வயசை பாருங்க, நான் கூட ரோட்ல தான் இன்ன வரைக்கும் நிக்கிறேன். அண்ணாங்க எடுத்ததெல்லாம் உண்மை. இந்த புள்ளைய வச்சு தான் நான் ரோட்ல இருந்து பழம் விற்பேன். நான் ஒரு நாள் கூட சாப்பிட மாட்டேன், சாப்பிடாம நின்று விற்போம். ஏன்னு சொன்னா காலையில விடிய காலையிலேயே நாங்க போயிடுவோம். பழம் மாஞ்சிட்டு 12 1 மணியாகும் வாரத்துக்கு ஆஞ்சு வந்து அதை வித்தா தான் நாங்க வீட்டுல போய் சாப்பிட்றதுக்காக இருக்கும் அந்த காசு. சில பேர் எடுக்க மாட்டாங்க, சில பேர் வாகனங்க நிப்பாட்ட மாட்டாங்க. அதே மாதிரி கஷ்டத்துல நாங்க வாழ்ந்து கொண்டு வரோம் எங்களை கிராமத்துல இருந்து. எங்க இந்த அண்ணாங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தது இல்லை, எங்களுக்கு பயம் வந்துட்டு நாங்க தள்ளி இருந்துட்டோம். இவங்க யாரே தெரியாது, இவங்க என்னத்துக்கு எங்களோட கிராமத்துக்கு வராங்க ரெண்டு நாங்க விலகி நின்றுட்டோம். போக போக அவங்க எங்கள்கிட்ட சொல்லி புரிய வச்சாங்க, எங்களோட கஷ்டமெல்லாம் வெளியே கொண்டு வரணும், நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க கண்டிப்பா. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே விளங்கிட்டு உண்மையிலேயே எங்களுக்கு தெரியாதானே என்ன நடக்க போகுதுன்னு. அப்ப எங்களோட கிராமத்துல இருந்து ஆடியன்ஸ் மக்கள்லாம் சொன்னாங்க, இதுக்கெல்லாம் நீங்க உள்வாங்க வேணாம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவங்க யாரு நம்ம யாருண்டு. நாங்க அதெல்லாம் கேட்கல, நாங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி அண்ணாங்களுக்கு நல்ல உதவி ஹெல்ப் பண்ணோம். அண்ணாங்களுக்கு நன்றி. எங்களை இந்த இப்படியான இதுல உங்களை வெளியே கொண்டு வந்ததுக்கு கோடான கோடி நன்றி.